நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரை எண்பது சென்டில் விவசாய பூமி விற்பனைக்கு வந்துக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி அமைச்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே வந்துடலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கா தண்ணி மட்டும் வாங்கி இது பார்த்தீங்கன்னா பிரிச்சும் கொடுக்குறாங்க. நம்ம ரெண்டு ஏக்கரை எண்பது சென்ட் ஒட்டுக்க எடுக்கிற அப்படின்னு தான் எடுத்துக்கலாங்க. இல்லை ஒவ்வொரு ஏக்கரும் பிரித்து வாங்குற அப்படின்னு தான் வாங்கிக்கலாங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு, தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, கோழி பண்ணை வரக்கெல்லாம் அருமையான பூமிங்க. அருமையான செம்மண்ணுங்க. மண் வர எப்படிங்க பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்காக தான் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த ஏரியா பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. உங்களுக்கு சுற்றியுமே பாருங்க தோப்பு தானேங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரின் விலை நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேர்லேருந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இதுலேயே குறைச்சி பேசி வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.